அனைவருக்கும் வணக்கம். தமிழே வணக்கம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். மறுபடியும் தமிழே வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தமிழே வணக்கம் நிகழ்ச்சியின் அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான நபர் ஒருவரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். மலையக மக்களின் காணி, வீடு, கல்வி மற்றும் அடிப்படை உரிமைகள் தொடர்பாக பேசக்கூடிய அல்லது குரல் கொடுக்கக்கூடிய அமைப்பான பெருந்தோட்டத்துறை மக்கள் குரல் அமைப்பினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் கலாபூசணம் ஆண்டனி ஜேசுதாசன் அவர்களை நாங்கள் இன்றைய நாளில் எங்களுடைய தமிழே வணக்கம் நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்துக்கு நாங்கள் அவரை அன்போடு அழைத்து வந்திருக்கின்றோம். எனவே அவரிடம் மலையக மக்கள் சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய அமைப்பு சார்ந்த விஷயங்கள், அமைப்பு இப்போது முன்னெடுக்கின்ற விஷயங்கள், இன்றைய காலகட்டத்தில் இப்போதைய சூழ்நிலையில இப்போதைய அரசியல் பின்புலத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, அவங்க அவங்களுடைய அமைப்பு முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் விரிவாக கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா சுகமாக இருக்கிறேன்.
ஓகே, உங்களை இந்த இன்டர்வியூல வந்து பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முன்பதாக எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சிக்கு வந்து வந்திருந்தீங்க. மறுபடியும் நீங்க வாரீங்க, எப்படி இருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க?
உண்மையிலுமே சந்தோஷமாக இருக்கு. ஏனென்றால் மக்களுடைய பிரச்சனைகளை வெளியில் கொண்டு போகிறதுக்கு இது ஒரு Athavan TV ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. அந்த வகையில் உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் இப்போ மூன்றாவது நிகழ்ச்சியில் நான் பங்கு பெற்றேன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் உங்களை சந்தித்ததையும் மகிழ்ச்சியாக கொள்கிறேன்.
பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இருந்த சூழ்நிலைக்கும் இப்போது பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் கடந்து வந்துட்டோம். இப்போது அந்த சூழ்நிலை வந்து எப்படி இருக்கு, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலுமே நல்லது ஒரு கேள்வி. பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் எப்படி நிலையை பார்த்தோமோ அதே நிலை தான் இப்போவும் இருக்குதோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. என்னென்னு சொன்னால், இப்போது பாராளுமன்ற தேர்தலுக்கு முதலாக இலங்கையில் இருந்த நடைமுறை உங்களுக்கு தெரியும். அரசியல் நடைமுறையாக இருக்கலாம் அல்லது மக்களுடைய பொருளாதார, அரசியல், சமூக நிலைகளாக இருக்கலாம். ஒரு மந்தக்கதையிலும் மக்களுக்கு வெறுக்கின்ற ஒரு தன்மையாகவும் தான் இருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு விதம் ஒரு ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். அதாவது மக்களுக்கு தேவையான, அது விலை அதிகமாக இருந்தாலும் கூட மக்களுக்கு தேவையான உணவு, ஏனைய எரிபொருள் வசதிகள் வந்து கிடைக்கக்கூடியதாக இருந்தது. அப்போது ஆனால் மக்களுடைய மனித உரிமை சார்ந்த விஷயங்கள், மக்கள் தங்களுடைய நாளாந்த வாழ்க்கை கொண்டு நடத்துறதுல சிக்கல் நிலை இருந்தது. ஒரு மந்த மந்த கதையான ஒரு நிலை இருந்தது. அதே நிலைதான் இன்றும் இருக்கிறதோ என்று சிந்திக்க தோன்றுகிறது. என்னென்னு சொன்னால், இப்போது அரசியல் மேடைகளில் வந்து இப்போ ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், பொது தேர்தலாக, பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், இந்த இப்போ ஆட்சியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து மக்களுக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்தார்கள். அப்போ மக்கள் யோசித்தார்கள், இதுதான் எங்களுக்கு இருக்கிற சரியான ஒரு சந்தர்ப்பம், கடைசி சந்தர்ப்பம் இது. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் இதை தவறவிட்டோம் என்று சொன்னால் திரும்ப நாங்கள் வருத்தப்பட வேண்டியிருக்கும் என்று சொல்லி தான் இந்த ஆட்சியை கொண்டு வந்தார்கள். கிட்டத்தட்ட யாருமே நினைத்து பார்க்காத அளவுக்கு நூற்றி ஐம்பத்தொன்பது ஆசனங்களை பெற்று பாராளுமன்றத்திலே ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். ஆனால் ஆட்சி அமைத்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஆகிறது.
இந்த காலகட்டத்தில் மக்கள் எதிர்பார்த்த முறைமையில் மாற்றம், அல்லது நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்கிறோம் சிஸ்டம் சேஞ்ச், அந்த முறைமையில் மாற்றம் இருக்கிறதா, அல்லது மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து அது விவசாயிகளாக இருக்கலாம், தோட்டத் தொழிலாளர்களாக இருக்கலாம், மீனவர்களாக இருக்கலாம், தொழிலாளர்களாக இருக்கலாம், அல்லது சாதாரண ஏனைய கூலி தொழில்கள் ஈடுபடுகிறவராக இருக்கலாம், இவர்களுடைய அந்த பொருளாதார வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதா, அந்த கொடுத்த வாக்குகள் பாதுகாக்கப்படுகின்றனவா என்பது தொடர்பாக ஒரு விதமான சந்தேகம் இருக்கிறது. அப்போ இப்படியே போனால் இந்த நாட்டினுடைய நிலைமை என்னவாக ஆகும்? மக்கள் எதிர்பார்த்து வாக்களித்த அந்த வாக்களிப்புக்கு தங்களுடைய இறமை என்று நாங்கள் சொல்கிறோம், அந்த அந்த இறமைக்கு என்னவாக போகின்றது என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது.
சிஸ்டம் சேஞ்ச் வந்து கொண்டு வர்றது என்ற ஒரு விஷயத்தை நோக்கித்தான் இன்றைய அரசாங்கம் வந்து நடந்து கொண்டிருக்குது. அவங்களுடைய அரசு நடவடிக்கைகள், அவங்க எடுக்கின்ற முடிவுகள், அவங்க நாட்டுக்காக கொண்டு வருகின்ற அபிவிருத்தி சார்ந்த விஷயங்கள், அல்லது இங்கே வந்து கிளீன் பண்ணப்படுகின்ற சில சில பல விடயங்கள் எல்லாமே வந்து சிஸ்டம் சேஞ்ச் என்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள வர ஆரம்பிக்கிறது. இந்த நடைமுறை, இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் இப்ப வந்து அது எப்படி இருக்கு? அது நடைமுறைப்படுத்துறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கா?
இப்போது சிஸ்டம் சேஞ்சுன்னு சொல்கிற நேரம் முதலாவது நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், இந்த ஒரு நாட்டினுடைய பிரதான உணவு எது? அப்போ அந்த உணவு வந்து பொதுவாக மக்கள் எல்லாரும் பயன்படுத்துகிற உணவில் இருக்கிற அந்த மாப்பியா விஷயம் வந்து தான் மற்ற எல்லாத்தையும் பாதிக்க போகுது. இப்போ கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது அவருக்கு மேற்பட்ட ஒரு சோதனை இதுதான்.
ஆமா,
அதாவது அரிசி மாப்பியாவிலிருந்து அவரால் அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொடுக்க முடியவில்லை.
அவருடைய ஆட்சி கவல்றதுக்கே அந்த அதுதான் ஒரு ஆமா முதல் புள்ளி.
அது அதுதான் பிரதான காரணமாக. அது இந்த நாடாக மட்டுமில்லை, இப்போ நாங்கள் சொல்லுவோம் வேறொரு நாட்டை, நாங்கள் தாய்லாந்தை பொறுத்தவரையிலும் சாதாரணமாக அவர்களும் பிரதான உணவு சோறாகத்தான் இருக்கிறது.
ம் சோர்.
இப்போ வேறொரு நாட்டை எடுத்து பொறுத்தவரையிலும் அந்த நாட்டிலே எது பிரதான உணவாக இருக்கிறதோ அதற்கு சரியான தீர்வை வழங்க முடியாத போது அதிலிருந்து தான் அவர்களுடைய ஆட்சியின் கவல், அந்த ஆட்சி மாறுவதற்கான சூழ்நிலை உருவாகிறது. இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகும் எத்தனையோ வர்த்தமானி பத்திரிகைகளை வெளியிட்டார்கள். ஆனால் இன்னமும் கூட அந்த அரிசி மாபியாவுக்கான தீர்வை வழங்க முடியவில்லை. இப்போ அந்த என்னது அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் வந்து தாங்கள் நினைத்தபடி தான் செயல்படுகிறார்கள். அதே கோட்டாபய ராஜபக்ச இருக்கும்போது கூட கூடி கூடி கதைத்தார்கள். இப்போ இவரும் வந்து எத்தனை முறை அவர்களோடு கலந்துரையாடி விட்டார்.
ம் ம்
ஆனால் அதற்கு ஒரு சரியான தீர்வு வரவில்லை. அப்போ இதுதான் மக்களுடைய இந்த சந்தேகத்தை ஏற்படுத்துறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கிறது. அப்போ முதலில் ஆட்சிக்கு வருகிறவர்கள் தாங்களுக்கு ஒரு திட்டம் இருந்திருக்க வேண்டும். நாங்கள் வந்த உடனே எப்படி இந்த அரிசி மாபியாவுக்கான அல்லது இந்த பிரதான உணவுக்கான பிரச்சனையை தீர்க்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ இவர்கள் மேடையில் பேசின ஒரு விஷயம் தான் வந்து ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்களை விமர்சித்தார்கள். அதாவது வெளிநாட்டிலிருந்து அரிசிகளை அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரசாங்கம் இருக்க தேவையா, ஒரு ஆட்சி ஒன்று இருக்க தேவையான்னு சொல்லி அதே சிக்கலுக்கு இவர்கள் இப்பொழுது மாட்டிவிட்டார்கள்.
ஆமாம், அதே நிலைமை மாறி
அப்போ அதனால் வந்து முதலாவது இந்த சிஸ்டம் சேஞ்சுங்கிற விஷயத்தில் வந்து இன்னும் தனவாதிகள் இந்த நாட்டை, அதாவது வர்த்தகர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வந்து தெளிவாக புலப்படுகிறது. அப்போ அதில் வந்து இந்த சிஸ்டம் சேஞ்ச் நாங்கள் எதிர்பார்த்த முறைமையில் மாற்றம், அரசனுடைய ஆட்சிகள், அரசாங்கம் இல்லை அரசனுடைய ஆட்சிகள் இருக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் இருந்து கொண்டு இருக்கிறது. ரெண்டாவது விஷயம், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த உதாரணம் கிளீனிங் Srilanka, மக்களிடமிருந்து ஆட்சியாளர்கள் எதிர்பார்த்த விஷயம் என்னங்கிறது வந்து மக்களுக்கு போக இல்லை. அது கன்செப்டில் உள்ள அமைச்சர்களுக்கே நான் நினைக்கின்றேன் இந்த கிளீனிங் Srilanka தொடர்பான அந்த கன்செப்ட் அல்லது நாங்கள் அந்த என்ன கரு தொடர்பாக அவர்களுக்கே தெளிவில்லை என்பதுதான் என்னுடைய என்னுடைய பார்வையில் நான் பார்க்கிறது. அப்போ அப்படி சரியான க்ளீன், அந்த கிளீனிங் Srilanka வில் வந்து க்ளீனான ஒரு எண்ணக்கரு இல்லாததும் வந்து சிஸ்டம் சேஞ்சில் வந்து ஒரு சிக்கல் இருக்கிறது. அடுத்த பக்கம் பார்த்தால் நாங்கள் இந்த அரச உத்தியோகஸ்தர்கள் இன்னும் பழைய முறையிலே தான் செயல்படுகிறார்கள். இப்போ கடந்த இரண்டு கிழமைக்குள்ளே நான் பல அரச காரியாலயங்களுக்கு, அலுவலகங்களுக்கு சென்றிருந்த போது அவர்கள் அந்த பழைய முறையில் எப்படி தாங்கள் கதைத்து கொண்டு போகிறவர்களை கவனம் எடுக்காமல், அந்த கூடுதலாக அந்த பணம் படைத்தவர்கள் வரும்போது, வசதி படைத்தவர்கள் வரும்போது எப்படி நடந்து கொண்டார்களோ அதே ஒரு நிலைமை தான் இன்றும் இருக்கிறது. அப்போ இந்த சிஸ்டம் சேஞ்ச் அல்லது முறைமையில் மாற்றம்ங்கிறதை வந்து நாங்கள் எதிர்பார்க்க முடியுமா, அதுக்கான நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றவா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அப்புறம் இந்த ஊழல் ஊழல் தொடர்பாக நினைத்தார்கள், இந்த ஊழல் இவர்கள் இந்த சிஸ்டம் சேஞ்சில் வந்து முதலாவதாக ஊழலை ஒழிப்பார்கள் என்று சொல்லி அதிலும் அவர்கள் என்னது தோற்று போயிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். முதல் நாள் கைது செய்யப்படுகின்றார்கள், அந்த சாட்சியங்களில் அடுத்த நாள் அவர்கள் பிணையில் விடுதலை செய்யப்படுகிறார்கள்.
விடுதலை செய்யும்.
அப்போ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நாங்கள் எதிர்பார்த்த அறகலை என்று சொல்லப்படுகின்ற போராட்டத்திலே மக்கள் எதிர்பார்த்த அந்த முறைமையில் மாற்றத்தை நோக்கி போகின்றதா என்ற ஒரு கேள்விக்குறி மிக தெளிவாக இருக்கிறது.
இப்போ நீங்க ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தினீங்க. கோட்டாபாயா ராஜபக்ஷ அவர் ஆட்சி அதிகாரத்துல வந்து இருந்த டைம்ல அரிசி மாஃபியான்ற ஒரு விஷயம் வந்து தலை தூக்க ஆரம்பித்தது. இப்போது Anura Kumara Dissanayake ஆட்சி அதிகாரத்தில் வந்து இருக்கிற நேரத்துல கூட அங்கேயும் அதே பிரச்சனை வந்து தலை தூக்க ஆரம்பிக்கிறது. இந்த அரிசி மாஃபியான்ற ஒரு பிரச்சனை அல்லது இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஏன் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வந்து அதிகாரத்துக்கு வருகிற நேரத்துல வந்து அது தலை தூக்குறதுக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பின்னாடியில் இருக்கின்ற ஒரு நுட்பமான அரசியலை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி தோணுது. நீங்க அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலுமே இதற்கு பின்புலமாக இருப்பவர்களாம் வர்த்தகர்கள், அதாவது பணம் படைத்த வர்த்தகர்கள், சாதாரண வர்த்தகர்கள் அல்லது சின்ன சின்ன அரிசி ஆலைகளை வைத்திருக்கிறவர்கள் அல்ல.
ம்
அப்போ அவர்கள் தான் இறக்குமதியோ ஏற்றுமதியோ ரெண்டிலையும் தீர்மானங்களை மேற்கொள்கின்றார். சாதாரணமாக ஒரு சமூகத்தை நாங்கள் எடுக்கும்போது அரசு மக்கள், வர்த்தகர்கள் என்று சொல்லி நாங்கள் மூன்று பகுதியாக பார்க்கலாம். இப்போ இதில் இந்த வர்த்தகர்களுடைய பங்களிப்பு வந்து பெரிதாக இருக்கிறது. எத்தனை தான் கலந்துரையாடல்களை ஜனாதிபதி அவர்கள் செய்தாலும் எத்தனை அதிவிசேட வர்த்தமானி கூட வெளியிடப்பட்டது. நாங்கள் நினைக்கின்ற அளவுக்கு அரசியல் மேடைகளிலே சொல்லுகின்ற அளவுக்கான மாற்றத்தை உடனடியாக கொண்டு வர முடியாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் இவர்களை பகைத்து கொண்டால் நாட்டுக்குள்ளே அரிசி உற்பத்தி இல்லாமல் போய்விடுமோ என்ற ஒரு பயமும் கூட இருக்கலாம். அப்போ அதற்கு ஆட்சியாளர்கள் மிக தெளிவாக அவர்கள் கையிலே சட்ட ரீதியான நடவடிக்கைகள் இருக்கணும். அப்போ அந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு, ஏனென்றால் இந்த உணவுங்கிறது மனிதனுடைய அடிப்படை உரிமை. அப்போ அங்கே வயிற்றிலே கை வைப்பது என்பது அடிப்படை உரிமையிலே கை வைப்பதற்கு சமம். அப்போ அடிப்படை உரிமை மீறும்போது எங்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்க அரசியல் அமைப்பில் வந்து இவைகள் தெளிவாக இருக்கிறது. அப்போ ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமைகள் மீறும்போது, அப்போ அதே நேரம் சர்வதேச மனித உரிமை சமவாயத்தில் மிக தெளிவாக இருக்கிறது இந்த விஷயங்கள்.
அதாவது சிஸ்டம் சேஞ்ச் என்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது, அது வந்து கொண்டு வரப்பட வேண்டும், அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், அதுக்குள்ள வந்து நாடு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் வந்து சொன்னாலும், ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து நிறைய குளறுபடிகள் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து இருக்கிற நேரத்துல இலங்கை மக்களுக்கு இது ஒரு பாரிய பிரச்சனையா இருக்கு. இதுக்குள்ள மலையக மக்கள் எப்படி இந்த பிரச்சனையை வந்து சமாளிப்பார்கள்?
நல்ல ஒரு சிறப்பான ஒரு கேள்வி. நீங்கள் உண்மையிலுமே இந்த நாட்டினுடைய ஆட்சி காலத்தை நாங்கள் வைத்து பார்க்கும்போது சுதந்திரத்துக்கு பிற பிற்பாடு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வருடங்களை நாங்கள் தாண்டி இருக்கிறோம். இப்போ மலையக மக்கள் இந்த நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இருநூறு வருடங்கள், இப்போ இந்த இந்த வருடத்தோடு இருநூற்றி இரண்டு வருடங்கள் கடந்து போகின்றது.
ஆமா,
இந்த எழுபத்தைந்து வ அதாவது எங்களுடைய காலனித்துவ, நாங்கள் இருந்த காலனித்துவ ஆட்சியிலும் சரி, சுதந்திரம் பெற்றதுக்கு பிற பிறகும் சரி, இந்த நாட்டிலே மிகவும் ஒரு மோசமான இக்கட்டான விளிம்பு நிலை அல்லது பாதிக்கப்பட்ட நிலையில் வாழுகின்றவர்கள் மலையக மக்களாக இருக்கின்றார்கள். இப்போ இந்த நாட்டுக்கு உழைத்தவர்கள், இந்த நாட்டினுடைய அபிவிருத்திக்கு உதவியவர்கள், கோவிட் நைன்டீன் காலத்திலும் கூட இந்த நாட்டுக்கான டொலரை கொண்டு வந்தவர்கள் தொடர்ந்து பாதிப்பு நிலையில் இருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே கதைத்த மாதிரி இந்த நாட்டிலே ஒட்டுமொத்தமாக அனைத்து சமூகங்களும் இந்த பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே இந்த நாட்டிலே விளிம்பு நிலையிலே வாழுகின்ற இந்த மலையக மக்கள் இன்னும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய பொருளாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டதாக இருக்கிறது. நான் கடந்த அரசாங்கம் சொன்னார்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளத்தை நாங்கள் வழங்கப் போகின்றோம் என்று. ஆனால் இதுவரைக்கும் அந்த சொல் சொல்லப்பட்ட வாக்குறுதி அந்த அரசாங்கத்தாலும் அது நடைமுறைப்படுத்த வரவில்லை. இந்த ஆட்சி வந்து இப்போ மூன்று மாதங்கள் ஆகிறது. இவர்கள் ஆட்சியிலும் அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படவில்லை. அப்போ ஒரு ஒரு தோட்ட தொழிலாளி பதினெட்டாயிரம் ரூபாவை எடுத்து, அப்போ நாங்கள் கணவன் மனைவி, இப்போ ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி வேலை செய்கின்றார்கள் என்று எடுத்தாலும் கூட கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் ரூபாய் தான் வரப்போகுது. அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு நான்கு பிள்ளைகளோடு இருக்கிற பெற்றார்கள் அல்லது மூன்று பிள்ளைகளோடு இருக்கிற பெற்றார்கள் எப்படி இந்த முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவை வைத்து வாழப்போகின்றார்கள் என்ற ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. அப்போ அந்த வகையில் மலையக மக்கள் எல்லா விதத்திலும் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இப்போது காணி வீட்டுரிமையை எடுத்து பார்க்கும்போது இன்னும் இவர்கள் வந்து தங்களுக்கான ஒரு காணி உரித்தை உடையவர்களாக வாழ முடியாத ஒரு சமூகமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே ஒட்டுமொத்தமாக நாங்கள் கருத்தபடி ஒட்டுமொத்த சமூகமும் பாதிக்கப்பட்டிருக்கிற அதே நிலையில் இந்த மலையக மக்கள்கின்றவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள். காலனித்துவ ஆட்சியிலும் சரி, எங்கள் சுதந்திரம் அடைந்த பிறகு எங்களுடைய ஆட்சியிலும் சரி, இதே நிலையில் தான் அவர்களுடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது.
இதுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக வந்து என்ன சொல்றது, அரசாங்கத்தை வந்து குறை சொன்னாலும் கூட மலையகத்திலிருந்து வருகின்ற அரசியல்வாதிகளும் இதுக்கு ஒரு முக மிக முக்கியமான காரணமாக வந்து இருக்கிறாங்க. அவங்க தான் என்ன சொல்றது, அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இடையில வந்து இருக்கக்கூடியவர்கள். எனவே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகள், அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சலுகைகள் எல்லாவற்றிலும் வந்து மலையகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒரு மிகப்பெரிய வகிபங்கு வந்து வகிக்கிறார்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக அவர்களையும் இதில் ஒரு மிகப்பெரிய தாக்கம், பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம் தானே?
இல்லை, கட்டாயமாக ரெண்டு பக்கம் இருக்கிறது. இப்போ நாங்கள் தெ தெளிவாக பார்க்கணும். முதலாவது விஷயம் வந்து இப்போ ஒரு நாட்டினுடைய ஆட்சியிலே என்ன தீர்மானங்களை மேற்கொள்வது வந்து பாராளுமன்றத்தில். இப்போ பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையாக இருப்பவர்கள் எல்லாம் பெரும்பான்மை இனத்தை சார்ந்தவர்கள். அப்போ இந்த மலையகம் சார்ந்து எடுக்கின்ற தீர்மானங்கள் வந்து எந்த அளவுக்கு அவர்கள் அதற்கு ஆதரிப்பார்கள் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. சாதாரணமாக இப்போ நாங்கள் இந்த மலையக பிரச்சனை பற்றி பேசும்போது சிவில் அமைப்பாளராக இருக்கலாம், சமூகத்தில் இருக்கிறவர்கள் சொல்லலாம், இந்த மலையக அரசியல்வாதிகள் சரியாக செயற்படவில்லை என்பது அது உண்மை. ஆனால் அதற்கு அப்பால் இந்த மலையக அரசியல்வாதிகள் கொண்டு வருகின்ற சில தீர்மானங்களை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத பாராளுமன்றமாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. அப்போ இந்த மலையக மக்களுக்கு வந்து அந்த இறைச்செல்லாம் சாப்பிட்டு முல்லை போடுவது போல இந்திய வீட்டு திட்டம் வந்தால் வீடு தருகின்றோம், அல்லது இந்தியாவினுடைய அபிவிருத்தி திட்டங்கள் வந்தால் அபிவிருத்தி தருகிறோம் என்று சொல்லி ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக இப்படித்தான் செயல்பட்டு வந்திருக்கிறார்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக முதலாவது வந்து ஆட்சியாளர்களுடைய சரியான ஆட்சி, இந்த மலையக மக்களும் இந்த நாட்டினுடைய பிரஜைகள் அவர்களுக்கு பூரணமான சலுகைகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி பெரும்பான்மையா அதாவது ஆட்சி அமைத்த பெரும்பான்மை இனத்தினர் அவர்கள் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ரெண்டாவது பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி மலையக அரசியல்வாதிகள் முற்று முழுதாக இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தேர்தல் கேட்டு வருகிறார்கள், உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து விடுவோம், லயன் அறைகள் எல்லாம் உடைத்து விட்டு தனி வீட்டு திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொல்கிறார்கள், உங்களுடைய கல்வியினுடைய பிரச்சனைகள் தீர்ந்து விடும் என்று சொல்கின்றார்கள். அப்போ நீங்கள் சொல்லுகின்றபடி அந்த அரசியல்வாதிகள் ஒட்டுமொத்தமாக வகை பொறுப்பு சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அரசாங்கம் எப்படி, பாராளுமன்றம் எப்படி வகை பொறுப்பு சொல்ல வேண்டுமோ அதே அளவான வகை பொறுப்பை வந்து இவர்களும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ ரெண்டு பக்கமும் இந்த மலையக மக்கள் சார்ந்து பார்க்கின்ற போது இந்த நாடு ஒரு விதமான இனவாதத்தோடும் ஒரு விதமான பாகுபாடோடும் தான் நடந்து கொள்ளுகின்றது என்பது திட்ட தெளிவான உண்மை. அதற்கு மலையக அரசியல்வாதிகள் மிக தெளிவாக சோரம் போகின்றார்கள் என்பதும் உண்மையான ஒரு விடயமாக தான் இருக்கிறது.
இந்த மலையக மக்களின் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடனடியாக வந்து எங்களுடைய மைண்டுக்கு வந்து வரக்கூடியது இது அப்படின்னு சொன்னால் கண்டி, நுவரெலியா, மாத்தளை, பதுளை போன்ற பிரதேசங்களில் வாழுகின்ற மலையக மக்களுடைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி நாங்கள் உடனடியாக வந்து யோசிச்சு கொள்வோம். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் தென் மாகாணத்தில் வந்து இருக்கின்ற காலி, மாத்தறை மற்றும் மேல் மாகாணத்தில் இருக்கின்ற களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் இருக்கின்ற மக்களும் வந்து மலையக மக்களினுடைய அந்த வகையறாக்குள்ள வந்து வருகின்றவர்கள். இந்த இரண்டு இரண்டுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த பாகுபாடை அதை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இப்போ உண்மையிலுமே இந்த மலையக மக்களுடைய பரம்பல் அல்லது அவர்கள் மலையக மக்கள் வியாபித்து வாழத் தொடங்கினது வந்து மாத்தளையை அடிப்படையாக கொண்டு முதல்ல தலைமன்னார்லேருந்து இறங்கி மாத்தளைக்கு போய் மாத்தளையிலிருந்தான் இவர்கள் ஒவ்வொரு இடமாக போய் வாழுகின்றார்கள். அப்போ கிட்டத்தட்ட சில அறிக்கைகள் சொல்லுகின்றபடி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது காலப்பகுதிகளில் தான் இந்த மலையக மக்கள் தென்மாகாணம் மற்றும் மேல் மாகாண பிரதேசங்களுக்கு புலம்பெயர்ந்து வாழ தொடங்கியிருக்கிறார்கள். அப்போ இவர்களுக்கிடையில் இருக்கிற அநேக பிரச்சனைகள் வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டதாக இருக்கின்ற அதே வேளை சில பிரச்சனைகள் வந்து வித்தியாசமானதாக காணப்படுகிறது. முதலாவது விஷயம் சொன்னால், இப்போ மலையகத்தை அண்டி நுவரெலியா, கண்டி, மாத்தளை போன்ற பிரதேசத்தில் இருக்கிறவர்கள் பெரும்பான்மையான மலையக மக்களாக அந்த அந்த பகுதிகளிலே மலையக தமிழர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தென் மாகாணத்தை பொறுத்தவரையில் மலையக மக்கள் வந்து பெரும்பான்மை மக்களினுடைய பெரும்பான்மை மக்கள் சுற்றி இருக்க மலையக மக்கள் வந்து நடுவிலே மத்திய பகுதியில் தான் இருக்கிறார்கள். அப்போ அது எந்த நேரமும் ஒரு விதமான ஒரு அச்ச உணர்வோடு ஒரு நிலையாக இருக்கிறது. தங்களுடைய உரிமையை பற்றி பேசும்போது ஏதாவது தாக்கங்கள் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு எண்ணம் ஒரு பக்கம் இருக்கிறது,
புவியியல் அமைவிடம் ஒரு காரணம்.
ஒரு ஒரு காரணமாக இருக்கிறது. அப்போ அதே நேரம் இந்த மக்கள் வந்து அரசியல் பிரதிநிதித்துவம் என்று எடுக்கின்ற போது அரசியல் அனாதைகளாகத்தான் இருக்கிறார்கள். நீங்கள் காலியை பொறுத்தவரையிலாக இருக்கலாம், மாத்தறை பொறுத்தவரையிலாக இருக்கலாம், அல்லது களுத்துறை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் மாகாண சபைக்கு ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுக்க முடியாதவர்களாக இருக்கிறோம். இப்போ மாத்தறை பொறுத்தவரையில் மாத்தறை மாவட்டத்திலே உள்ளூராட்சி மன்றங்களே ஒரு சில பேர் இருந்தார்கள் கடந்த உள்ளூராட்சி மன்றத்தில். ஆனால் வரலாறுல அப்படி இருக்கவில்லை, கடந்த உள்ளூராட்சி மன்றத்தில் இருந்தார். ஆனால் அவர்களும் கூட அந்த உள்ளூராட்சி மன்ற சபைக்கு போய் தங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை வந்து பேசுவதற்கு எந்த அளவுக்கு அவர்களுக்கான அந்த இடம் இருந்தது என்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அப்போ நான் சொன்னபடி மாகாண சபைக்கோ பாராளுமன்றத்திற்கோ இதுவரை தென் மாகாணத்திலேயாக இருக்கலாம், மேல் மாகாணத்தில் களுத்துறை மாவட்டத்திலேயாக இருக்கலாம், ஒருவரும் வரவில்லை. இதனால் இந்த மக்களுடைய பிரச்சனைகள் வந்து உரிய இடங்களுக்கு கொண்டு வரப்படவில்லை. இப்போ மலையகத்தில் வாழ்கின்ற அரசியல்வாதிகள் ஏதோ தங்களுடைய அரசியல் லாபத்துக்காகவாவது மக்களுடைய பிரச்சனை காலத்துக்கு காலம் பேசினார்கள், ரோட்டில் இறங்கி போராடினார்கள். ஆனால் இந்த தென் மாகாணம் மற்றும் மேல் மாகாணத்தில் இருக்க களுத்துறை மாவட்டத்தில் மலையக மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து பேசுவதற்கு ஒரு அரசியல்வாதிகளும் இல்லை. அதுவும் ஒரு முக்கிய காரணம் இந்த மக்களுடைய பிரச்சனைகள் பேசப்படுவதற்கு. அடுத்து நாங்கள் பார்க்கின்ற போது இப்போ இந்த காலத்துக்கு காலம் வந்து இவர்கள் வந்து பெரும்பான்மை கட்சிகளுக்கு தான் தங்களுடைய வாக்கிட்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் காலங்களிலே இவர்கள் என்னமோ மலையக மக்களை தூக்கி நிமிர்த்தி விடுவது போல வந்து தங்களுடைய உறுதிகளை வழங்கியிருக்கிறார்கள். நாங்கள் எப்போது உங்களோடு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ காலத்துக்கு காலம் இந்த மக்களும் கூட தங்களுடைய வாக்கை பெரும்பான்மை கட்சிகளுக்கு அளித்திருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு அந்த மக்களை வந்து பார்ப்பது கிடையாது. அப்போ அதனால் அவர்களுடைய பிரச்சனைகள் வந்து உரிய இடத்துக்கு கொண்டு வரப்படவில்லை. இதனால் இவர்கள் வந்து இப்போது சாதாரணமாக மலையக பிரதேசங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்திகள் கூட சா கொஞ்சம் தான் அங்கேயும் கிடைக்கிறது. ஆனால் அந்த அபிவிருத்திகள் கூட இந்த மக்களை வந்தடையாமல் இருக்கிறது. அதே நேரம் உள்ளூராட்சி மன்றங்களில் தங்களுக்கான சேவை பெறுவது, உதாரணத்துக்கு குப்பைகளை அகற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு கூட இந்த தென் மாகாண மலையக மக்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. அப்போது இப்படி தான் நாங்கள் இந்த வித்தியாசத்தை பார்க்கலாம். பாடசாலைகளை பொறுத்தவரையில் இப்போ சில நேரங்களில் மலையக பகுதியில் இருக்கிற பாடசாலைகள் தேசிய பாடசாலைகள் இருக்கின்றன. நல்ல குறைஞ்சபட்சம் நல்ல வசதிகளுடன் ஆகுது. அதாவது தோட்டத்துக்குள்ளே இருக்கிற பாடசாலை இல்லாவிட்டாலும் வெளியில் இருக்கிற பாடசாலைகள் வந்து கொஞ்சம் அபிவிருத்தி அடைந்த பாடசாலைகளாக இருக்கிறது. ஆனால் தென் மாகாணத்தை போய் பாருங்கள், இன்னும் உயர்தரம் வந்து ஒரு சில பாடசாலைகள் மட்டும்தான் இருக்குது. அதுவும் கலை கலைப்பிரிவு மட்டும். ஏனைய வணிகமோ அல்லது விஞ்ஞானமோ வேணைய துறைகளுக்கு போகிறதுக்கான வசதிகள் இல்லை. இப்போ இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. அதே நேரம் சில பகுதிகளில் வந்து தங்களுடைய அடையாளத்தை அவர்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ சாதாரணமாக தென்மானத்தை பொறுத்தவரையில் சிறுதோட்டம் அல்லது தனியார் தோட்டங்களில் வாழ்கின்ற மலையகத்தவர்கள் தாங்கள் விரும்பாமலே ஒரு மறைமுகமான அச்சுறுத்தலின் காரணமாக தங்களுடைய மொழியை அவர்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய கலாச்சார பண்பாட்டு முறைகளையும் அவர்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களில் சிங்கள பேராக இருக்கும், பேசுவது படிப்பது எல்லாமே சிங்களமாக. அது பிழை என்று சொல்ல வரவில்லை. அது ஒரு மனிதனுக்கு தான் விரும்பினால் அதை தான் விரும்பிய மதத்தையோ விரும்பிய இனத்தையோ விரும்பிய மொழியோ பின்பற்றுவது அது பிரச்சனை அல்ல. ஆனால் மறைமுகமான ஒரு அச்சுறுத்தலிலே சமூகத்திலே ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்வது ஒரு கவலைக்குரிய விடயமா. இதுதான் மலையகத்தில் இருக்கிற மலையக மக்களுக்கும் கீழ்ப்பகுதிகளில் தென் மாகாணத்திலே மேல் மாகாணத்தில் மலையக மக்களுக்கும் இருக்கிற வித்தியாசமாக இருக்கிறது.
மலையக மக்களினுடைய இப்போது இருக்கின்ற அந்த பிரச்சனைகள் தொடர்பாக நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பகிர்ந்திருந்தீங்க. அதனையும் தாண்டி புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக இந்த அரிசி மாஃபியான்ற ஒரு மிக முக்கியமான விஷயம் தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. அதிலிருந்து இந்த அரசாங்கம் எப்படி தங்களை வந்து தக்க வைத்துக் கொள்ளப் போகிறது என்ற கேள்வி வந்து காணப்படுகிறது. ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்கு இருக்கக்கூடிய பல குழப்பங்கள் இவ் இப்ப இவ்வாறான சூழ்நிலையில வந்து காணப்படுகின்ற நேரத்தில் மலையக மக்களும் அதிகமாக வந்து இதில் வந்து பாதிப்படைகிறார்கள். எனவே அவர்களுடைய பாதிப்பிலிருந்து அவர்கள் வெளியேறுவதற்கு, வெளியில கொண்டு வர்றதுக்கு மலையகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளும் ஒரு பொறுப்பு கூற வேண்டியவர்களாக காணப்படுகின்றார்கள். எனவே இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை இன்றைய நாளில் எங்களுடைய கலையகத்துக்கு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி உங்களுக்கு.